சங்கரர் எதற்காக சந்நியாசத்தை பற்றி பேசுகிறார்? சந்நியாசம் ஒரு அதிகாரத்தன்மையை தருகிறது. சந்நியாசத்தினால் ஒருவன் முழு நேரமும் ஞானத்திற்குள் இருக்க வாய்ப்பு ஏற்படுகிறது. சந்நியாசத்தினால் விக்ஷேபங்களெல்லாம் குறைவதற்கு வாய்ப்பும் கிடைக்கிறது. இந்த மூன்று காரணத்திற்காக சந்நியாசம் ஞானிகளுக்கு, அதாவது ஞானத்தை தேடும் சாதகர்களுக்கு அவசியமாக இருக்கிறது. சாதகர்களுக்கும் அவசியம், சாத்தியம் ஆனவர்களுக்கும் அது தேவைப்படுகிறது. இந்த சந்நியாசம் என்பது ஒருவருக்கு அதிகாரம் பழுத்திருந்தால் அவர்களுக்கு சந்நியாச வாழ்க்கை அவசியமில்லை. அவர்கள் ஏற்கனவே சந்நியாசத்தில் தான் இருக்கிறார்கள். சந்நியாசத்திற்கென்று ஒரு தனி வாழ்க்கை முறை அவர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அவரிடம் அதிகாரத்துவம் இருந்துவிட்டால். அடுத்த விஷயம் அவர் சொல்கிறார், சந்நியாசம் என்பது ஒரு பொறுப்பற்ற சோம்பேறி வாழ்க்கை அல்லையா. இதற்கு உதாரணமாக நாம் ஞாயிற்றுக்கிழமையில் பொதுவாக உலக ஜனங்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பாருங்கள். மாணவர்களோ, வீட்டு தலைவனோ, வீட்டு தலைவியோ, இன்னும் எத்தனை பேர் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் அவங்க எழுந்துக்கிற நேரம், சாப்பிட்ற நேரம், அவங்க செய்கின்ற வேலையெல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஒழுக்கம் இல்லாமல் இருக்கும். அதுபோல் இந்த சன்னியாசிகளும் ஞாயிற்றுக்கிழமை மாதிரியே எல்லா நாளும் இருப்பார்களா என்றால் இல்லை. அவர்கள் ஒழுக்கத்துடன் வாழ்ந்து சிரவணத்தை செய்கிறார்கள். மற்ற எல்லாரும் எப்படி இருக்கிறார்களோ அதே போல தான் இவனும் ஒழுக்கமாக இருந்து சிரவணம் செய்கிறான். சந்நியாசமே ஞானம் அல்ல என்று சங்கரர் சொல்கிறார். ஒருவன் சந்நியாசமாக இருப்பதனாலே அவன் ஞானி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவர் ஞானியும் அல்லர், ஞானமும் அல்ல, ஞானியும் அல்லர். அப்படியானால் எதற்காக சந்நியாசத்தை மேற்கொள்கிறார்கள்? யாரெல்லாம் ஞானத்தை தேடி செல்கிறார்களோ அவர்கள் அதிகாரத்துவம் அடைவதற்கு சந்நியாசம் தேவைப்படுகிறது. மற்றவர்களெல்லாம் ஞானத்தை தேடாமல் சந்நியாசத்தில் நுழைந்திருந்தால் அது நியாயம் அல்ல. ஞானத்திற்கு நேரடி சாதனம் என்ன? பிரமாண விசாரமே என்று சங்கர் சொல்கிறார். ஏனென்றால் அஜ்ஞானத்தினால்தான் பந்தம், ஞானத்தினால்தான் முக்தி. அப்போ ஞானம் என்றால் அறிவு. அறிவுன்னா எதை பற்றிய அறிவு? எந்த அறிவினால் நீ பந்தத்திலிருந்து விடுபடுவாயோ அந்த அறிவு. சரி, அந்த அறிவு என்னிடம் இருக்கிறதானா? உன்னிடம் இல்லை. இருந்திருந்தால் நீ ஏன் பந்தப்பட்டிருப்பாய்? என்னிடம் இல்லாத அறிவை நான் எங்கிருந்து பெறுவேன்?
உன்னுடைய புலன்கள் மூலம் நான் பெறுவதெல்லாம் உன்னிடம் இருக்கின்ற அறிவே. உன் புத்தியில் நீ சிந்தித்து வைத்ததெல்லாம் கற்ற அறிவெல்லாம் உன்னுடைய சொந்த அறிவே. அதில் உன்னுடைய மோட்சத்திற்குரிய தகவல் இங்கே இல்லை. எனவே உன்னுடைய பிரமாணங்கள் எல்லாம் பிரமாணம் அல்ல. அப்படி எங்கே தான் கிடைக்கும் அது? இதற்கு பிரமாணம் வேதாந்தம் அல்லது உபனிஷத்தான். அப்படி என்னால் நான் அதை புஸ்தகத்தில் படிக்கிற மாதிரி படிச்சுக்குவேனே, அது முடியாது. எந்த ஒரு பொருளை நீ எந்த ஒரு நூலை எடுத்து படித்தாலும் அதை விளங்கிக் கொள்வதற்கு உனக்கு புத்தி வேணும். அந்த புத்தி ஏற்கனவே நீ கற்றதை வைத்துத்தான் அது விளங்கிக் கொள்ளும். நூலாசிரியர்களும் கூட உன்னிடம் என்னென்ன இருக்கிறதோ அதை வைத்துத்தான் விளக்க பார்க்கிறார்கள். ஆனால் மோட்சத்தை தருகின்ற சாதனத்துக்கு வேண்டிய அறிவு உன்னிடம் இல்லாததனால், அது உபனிஷத்தில் இருப்பதினால் உபனிஷத்தை நீ படித்தாலும் உனக்கு விளங்காது. அப்படியானால் பிரமாணம் என்று சொன்னீர்களே, எந்த பிரமாணமாக இருந்தாலும் அந்த பிரமாணத்திற்கு அந்த அறிவு தருகின்ற பொருளும் அது அறிவதற்கு வேண்டிய சாதனமும் உனக்கு வேண்டும். உனக்கு கண் பிரமாணமாக இருந்து காட்சிகளை பார்த்து கொடுத்தாலும் கண்ணில் சிறிது குறை இருந்தால் அல்லது பார்க்கின்ற இடத்திலே வெளிச்சம் போதவில்லை என்றால் பிரமாணம் வேலை செய்யாது. அதே போல் உபனிஷத்தான் பிரமாணம் என்றாலும் கூட அது உபனிஷத்து மட்டும் பத்தாது. உன்னுடைய புத்தியும் தக்க அமைதியான சூழலில் இருக்கணும். உபனிஷத்தில் உள்ளதை எடுத்து சொல்லி விளக்கி கொடுப்பதற்கு குருவும் வேணும். அப்போ மூன்றும் வேணும். உபனிஷத்தும் வேணும், விளக்கி சொல்கின்ற குருவும் வேணும். அந்த குருவும் கூட அவரும் உணர்ந்து ஓதி அதன்படி வாழ்ந்து விடுபட்டவராக இருக்க வேண்டும். அந்த பிரமாணத்தை உன்னிடம் ஒன்று சேர்ப்பதற்கு உன் புத்தியும் தயாராக இருக்க வேண்டும். இந்த மூன்றும் இல்லாவிட்டால் அங்கே மோட்சம் சித்திக்காது. எனவே தான் சந்நியாசம் ஒரு சாதகமான புத்தியை உனக்கு ஏற்படுத்தி தருகிறது. உன் புத்தி சந்நியாசத்தால் தக்கபடி பக்குவமடைந்தவுடனே சாஸ்திரமும் குருவும் உனக்கு வேண்டிய உண்மையை உனக்கு வழங்கிவிடுகிறார்கள். ஒரு சந்தேகம், ஞானம் மோட்சம் தரலாம், என்னுடைய அறியாமையை போக்கலாம் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏன் கர்மத்தினால் கூட இதை அடைய முடியாதா? அதுவும் ஒரு சாதனம் தானே. நிறைய பேர் யஜ்ஞங்கள் தான தபங்கள்லாம் செய்கிறார்கள். பகவானே பகவத்கீதையில் சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது கர்மமும் கூட ஒரு மாற்றத்தை உன்னிடம் ஏற்படுத்தி உனக்கு மோட்சத்தை தராதா? அதுவும் ஒரு சாதனம் தானே. கர்மத்தால் கூட மோட்சம் அடையலாமே என்று ஒரு சந்தேகம் வந்தால், அல்ல, கர்மத்தினால் உனக்கு புண்ணியம்தான் கிடைக்கும். கர்மம் என்றால் இங்கே தர்ம கர்மம். தர்மத்தினாலும் கர்மத்தினாலும் உனக்கு புண்ணியம் கிடைக்கும். அந்த புண்ணியத்தை வைத்து நீ மோட்சம் அடைய முடியாது. அது ஒரு சுற்றுலா சாதனம்தான்.
பல இடங்களுக்கு வானுலகத்தில் போய் வாழலாம். இறந்த பிறகு அங்கிருந்து ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு மாறலாம், மறுபடியும் பூமிக்கு வரலாம், பூமியிலிருந்து மறுபடியும் செல்லலாம். இவ்வாறு ஒரு உலோகம் விட்டு இன்னொரு லோகமும், ஒரு சரீரம் விட்டு இன்னொரு சரீரமும் செல்வதற்கு இருக்கின்ற சாதனம்தான் கர்மங்கள். கர்ம சாதனத்தால் பிறவி நிச்சயம். கர்மத்திற்கு சொல்லப்படாத பலன் மோட்சம். கர்மத்திற்கு நிறைய பலன் சொல்லியிருக்கிறார்கள். நீ வேதத்திலே பார்த்தாயானால் அங்கே ஏகப்பட்ட கர்மங்கள் ஒன்று சொல்லப்பட்டு, கர்மங்கள் எல்லாம் யஜ்ஞங்கள் அல்லது தான தபங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கலாம். அதையெல்லாம் சொல்லும் பொழுது அதற்குரிய பலன் அங்கே சொல்லியிருக்கோம். இதை செய்தால் பிள்ளை பெற்றுக்கொள்வாய், இதை செய்தால் உனக்கு பொருள் வரும், இதை செய்தால் உனக்கு மனைவியர் கிடைப்பார், இதை செய்தால் உனக்கு அதிக பால் தருகின்ற பசுக்கள் கிடைக்கும், மழை கிடைக்கும் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எங்கேயாவது ஒரு கர்மத்திற்கு மோட்சம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறதா என்று வேதத்தை தெரிவிப்பார். கர்மத்தில் இந்த மோட்சம் என்ற பலன் சொல்லப்படவில்லை. எனவே அதை கர்மத்தில் தேடாதே, கர்மகாண்டத்தில் தேடாதே, ஞான காண்டத்தில் தேடு. ஞானம்தான் மோட்சம். மேலும் கர்மம் எங்கிருந்து வருகிறது என்று பார்த்தால், எங்கிட அஞ்ஞானம் இருக்கிறதோ அவன் தான் கர்மம் செய்வான். ஞானிக்கு கர்மம் தேவையில்லை. ஏன் தேவையில்லை? கர்மத்தினால் என்ன கிடைக்குமோ அது ஞானிக்கு கிடைக்க வேண்டிய அவசியமில்லை. கர்மத்தால் யாரெல்லாம் என்னென்ன பெறுகிறார்களோ அது ஞானிக்கு அவசியமில்லை. அதனால் கர்மமும் செய்வதில்லை. வேலைக்கு போய் நீ சம்பளம் வாங்கி குடும்பம் நடத்தி எங்கெங்கேயோ ஏதோ அனுபவிக்க போகிறேன்றேன், அந்த அனுபவங்கள்லாம் எனக்கு வேண்டாம், இந்த பொருள் தரும் அனுபவங்கள் எனக்கு இன்பம் எனக்கு வேண்டாம் என்று எவன் இருக்கிறானோ அவன் ஞானி. அவனுக்கு அந்த இன்பம் தேவைப்படாதனால அதுக்குரிய கர்மம் அவனுக்கு தேவையில்லை. அப்படி என்றால் அவனுக்கு இன்பம் எங்கேருந்து கிடைக்கும்? அதை முன்னாடியே பார்த்தோம், அவன் சொந்த ஆத்மாவிலிருந்தே அந்த ஆனந்தத்தை அவன் பெற்றுக்கொண்டிருக்கிறான். ஆகவே கர்மம் என்பது அறியாமையினால் ஏற்படுவது. அவித்யா காமம் கர்மம் என்று சொல்வார்கள். அவித்யாவினால் வாழ்கின்ற ஆசை கிடைக்கிறது. அனுபவத்தின் மீது இன்பத்தின் மீதும் நாட்டம் உண்டாகிறது, அது பேர் ஆசை, அது பேர் காமம். அவித்யாவினால் காமமும், காமத்தினால் கர்மமும், கர்மத்தினால் பிறவியும், பிறவியினால் அறியாமையும் இப்படியே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். அதனால் கர்மம் எப்பொழுதுமே அவித்யாவுக்கு பிறந்த குழந்தை. வித்யாவில் பிறப்பது ஞானம், அங்கே கர்மமே வராது. எனவே கர்மமும் தேவையில்லை. சரி, கர்மம் சாதனம் இல்லைங்கிறத நான் ஒத்துக்கிறேங்க. ஒரு வகையில் அது ஒரு உதவி செய்யலாமே, ஏதாவது ஒத்தாசை பண்ணலாமில்ல. ஒரு ஞானிக்கு கர்மமும் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஒரு 10% அவனுக்கு உதவியாக இருக்கலாம் இல்லை அப்படின்னு கேட்கலாம். இல்லை, அது ஒரு தடையும் கூட. ஞானத்திற்கு கர்மம் தடையாக இருக்கிறது. கர்மம் உன்னை வெளியே நோக்கி இழுத்து கொண்டு செல்லும், ஞானமும் உள்நோக்கி இழுத்து கொண்டிருக்கிறது. நீ உள்பக்கமும் வெளிப்பக்கமும் ஒரே சமயத்தில் போன முயன்றால் அது எங்கே போக முடியும்? மேலும் கர்மத்தில் ஈடுபட்டால் மேலும் மேலும் கர்மத்தில் கொண்டு போய் சேர்க்கும். உள்ளே செல்வதற்கு சரியான விசாரம்தான் தேவை. எனவே இது உள்முக தேடல், அது வெளிமுக தேடல். வெளிமுகமாக பணத்தை தேடுகிறாய், இங்கே உள்முகமாக ஆனந்தத்தை ஆத்மாவை தேடுகிறாய். எனவே ரெண்டு வேறு பாதைகளாக இருப்பதனால் கர்மம் எப்பொழுதுமே ஞானத்திற்கு தடையாகத்தான் இருக்கிறது.
சரியான விசாரம்தான் ஞானம், அதுதான் சாதனம், கர்மம் கிடையாது. பசி நீங்குவதற்கு நாம் சாப்பிட வேண்டும், அது ஒரு சாதனம். தட்டில் போட்டு சாப்பிட்டோம்னா பசி நீங்கும். அதுக்கு இன்னொரு சாதனம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு கர்மத்தை சொல்லி 10 கிலோமீட்டர் ஓடிட்டு வந்தால் கூட பசி போகும்னு யாராவது சொல்லுவாங்களா? ஒரு பிரச்சனைக்கு ஒரு சாதனம் தான் இருக்க முடியும். வேறு சாதனங்கள் வேறு பலனை தரும் தவிர பசி நீக்கும் பலனை உன்னுடைய ஓட்டப்பந்தயமோ அல்லது ஃபுட்பால் பிளேயிங்கோ அதுவெல்லாம் செய்வதல்ல. அறியாமைக்கு அறிவு தான் சாதனம், கர்மம் அல்ல என்று ஒரே புள்ளியிலும் முடிகிறார். ஏனென்றால் கர்மம் செய்பவன் அதிலிருந்து விடுபடுவதற்கு கர்மம் உதவாது. 30,000 சம்பளம் வாங்கி ஒருத்தர் இருந்தார். அவருடைய மாத சம்பளம் 30,000. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு 50,000 வாங்கிட்டு இருந்தார். ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு அவர் சும்மா இருக்கலாம்ல, மறுபடியும் வேலைக்கு போகிறார். கர்மம் மேலும் கர்மத்தை கொடுக்கும். இப்போ அவர் 3,000 ரூபாய்க்கு போய்க்கிறார் வேலை. 50,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவர் சும்மா இருக்க முடியாமல் மறுபடியும் ஏதாவது ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஒரு வேலை போகலான்ட்டு எங்கே வாட்ச்மேனோ எங்கே புக் கீப்பிங் பண்ணுறதோ கணக்கு எழுதுகிறதோ ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டு 5,000 3,000 வாங்கிட்டு இருக்கிறார். எங்கே உங்களுக்கு இவ்வளோ கம்மி வேலைக்கு நீங்கள் போகிறீங்க, வீட்டில் இருந்தால் சும்மா என்ன பண்ணுறது, ஏதாவது செய்தால் தானே ஆகும், 4 வரும்படி வருது இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த கர்மம் உன்னை விடாது. நீ வாழ்நாள் முழுக்க கர்மம் தான் ஓய்வு கொடுக்கறதுக்கு உனக்கு அந்த கர்மம் விட்டு விடாது. ஓய்வூதியர்கள் கூட இன்றைக்கி ஒரு சைடு இன்கம்னு சொல்கிறாங்க, பக்க வருமானம்னு. அவங்களோட பென்ஷனுக்கு மேலே வருமானம் இருக்கிறாங்க. சில பேருக்கு பென்ஷனே இல்லை. அதனால் அவர்கள் வேலையிலேருந்து விட்டு 60 வயசுக்கு வந்த பிறகும் 80 வயசு வரைக்கும் வேலை செய்வதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். கர்மங்கள் முடிவதில்லை. கர்மங்கள் மேலும் கர்மத்தை தான் வளர்க்கும், உனக்கு ஞானத்திற்கு அது கொண்டு செல்லாது. ஒருவன் சன்னியாசி ஆகியும் கர்மத்தை தொடர்ந்து செய்தால் அதன் பலன் கர்மமே தவிர ஞானம் அல்ல. அவன் அதற்கப்புறம் செய்கிற கர்மத்தினால கர்ம பலன் தான் விளையும், அது ஞானத்தை அவனுக்கு தரவே தராது. சன்னியாசி ஒருவேளை கர்மம் செய்தால், சில பேர் செய்கிறத நம்ம பார்க்கலாம். அவங்க கர்மம் செய்கிறாங்களே, அவங்க வந்து கர்மம் வந்து ஆனந்தம் தேடுவோ பணம் தேடுவோ தனது இஷ்டங்களை பூர்த்தி செய்வதற்கோ இல்லை. அவர் ஆப்த காமன், அவர் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி கொண்டவர். அதனால் அவர் இன்னமும் கர்மம் செய்கிறார் என்றால் அது அவருடைய சித்த சுத்திக்காக, மனத்தை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்காக. அல்லது தொடர்ந்து அவர் கர்மத்திலே இறங்கி ஞானத்தை விட்டு விட்டார்னா அது உண்டாக்குற புண்ணியத்தினால மறுபடியும் சொர்க்கலோகம் போக வேண்டி வரும். அவர் ஜீவன் முக்தனாக வாழ முடியாது. சந்நியாசம் எதற்காக? சிரமண மனனத்திற்கே. விசாரம் ஒன்றுதான் ஞானத்தை தரும் என்று சொல்கிறோம். நான் ஒத்துக்கிறேங்க.
ஆனால் நான் ஒரு நாள் சமூக சேவை செய்கிறேன், ஒரு 5 நாள் குடும்பத்துக்கு சேவை செய்கிறேன், பாதி நாள் வேதாந்தம், இப்படி வாழ்ந்தால் பரவாயில்லையா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஏனெனில் மனத்தில் இருக்கும் ஆசைகள் எனக்கு ஏராளமாக இருக்குது, அதில் வேதாந்தம் கற்றுக்கிறதும் ஒரு ஆசை தான். அதனால் மற்ற ஆசைகளும் செய்து கொண்டு இந்த ஆசையை நிறைவேற்றுக்கணும். இல்லை, வேதாந்தம் ஒரு ஆசை தான் உனக்கு மோட்சத்தை தரும். வேறு இதில் ஆசை வைத்தால் வேதாந்தத்திற்கு ஆசைன்னே சொல்ல முடியாது. அது மற்ற ஆசைகளோட ஒரு பொருளாக மாறிவிடும். ஏனெனில் மனத்திலிருந்து ஆசைகள் உன்னால் துரத்தவே முடியாது. குடும்ப சேவையும் சமூக சேவையும் செய்து கொண்டிருந்தால் அதிலேயே உனக்கு ஆசைகள் ஏற்பட்டு அதிலேயே நீ ஈடுபட்டு விடுவாய். ஞானத்திற்கு வருவது போல் வந்து அதிலிருந்து விலகிச் சென்று விடுவாய். எனவே அவற்றை விடுவது கஷ்டம். கர்மத்தினால் ஞானம் உண்டாகாது என்பதை அனுபவத்திலிருந்தே தெரிந்து கொள். இதற்கு அனுபவ உதாரணம் ஞானத்தடைகள் மூவேஷனைகள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஞானம் பெறுவதற்கு என்னென்ன தடைகள்னு சொன்னால் 3 ஏஷனைகள்: புத்திரேஷனை, வித்தேஷனை, லோகேஷனைன்னு சொல்கிறாங்க. குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது புத்திரேஷனை, அந்த குடும்பத்திற்காக பணம் தேடுவது வித்தேஷனை, குடும்ப வாழ்க்கைக்கு அப்புறம் நடுவில் இறந்த பிறகு நாம் சொர்க்கம் போகணுமே என்ற லோக ஏஷனைக்காக சில தான தபங்களை செய்வது. இந்த ஏஷனைகள் இருக்கும் வரை உனக்கு ஞானத்திற்கு வாய்ப்பே கிடையாது. எனவே இவற்றை துறக்க மிக கஷ்டம். சந்நியாச வாழ்க்கையினால் மட்டும்தான் இவற்றை துறக்க முடியும். அதை துறந்திருப்பவர்களை நீ பார்க்கலாம். ஞானத்தை பெற்று நிஷ்டையில் இருக்கின்ற ஜீவனமுக்தர்களை பார்த்து தெரிந்து கொள். இந்த ஏஷனைகளை வெகு சுலபமாக விடவும் முடியும், ஞானத்தையும் பெற முடியும். ஏஷனைகள் இருக்கும் வரை ஞானத்திற்கு தொலைதூரம்தான். உலகில் பல வைராகமுடையவர்களை நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். எனவே அனுபவத்திலிருந்தும் தெரிந்து கொள். கர்மத்தினால் கிடைக்காது ஞானம், பிரமாண ஜன்யம் என்று புரிந்து கொள். சுருதியிலிருந்தும் சில உதாரணம் தருகிறார். சுருதி முண்டக உபனிஷத்து நமக்கு தெளிவாக சொல்கிறது, கர்ம சமுச்சயம் அது ஏற்கவே இல்லை. கர்மமும் கொஞ்சம் வச்சுட்டு ஞானமும் கொஞ்சம் வச்சுட்டு வாழ்க்கையை நடத்தணுங்கிறது ரெண்டு திசையில் போவதாக இருக்கும். எனவே ஞான கர்ம சமுச்சயத்தை முண்டக உபனிஷத்தில் மிக தெளிவாகவே நீக்கப்பட்டிருப்பதை பார். எனவே சுருதியிலிருந்தும் இதுக்கு ஆதாரம் இருக்கிறது. ஆனால் சுருதி சில இடங்களிலே கர்மத்தை செய்யின்னு சொல்லுது. அது காரணம், வைராக்கியம் வரும் வரை கர்மம் செய், வைராக்கியம் வந்துவிட்டால் கர்மத்தை விட்டுவிடு, வைராக்கியத்துக்காக கர்மத்தை செய் என்று சொல்கிறது. இது சுருதி உதாரணம். மேலும் முண்டகோபனிஷத்தில் என்ன சொல்லப்பட்டது? அக்ருத கிருதேன ந அக்ருத கிருதேன. ந என்றால் இல்லை, அக்கிருதம் என்றால் செய்யப்படாதது, கிருதேனா செய்வதால், செய்யப்படாததை செய்வதால் அடைய முடியாது என்று சொல்லப்படுது. செய்வதை செய்யப்பட்டதை நீ செய்யலாம். வீடு கட்டுறது ஒரு செய்து வச்சிருக்கிறாங்க, சமையல் செய்து வச்சுருக்காங்க, சட்டை செய்து வச்சுருக்கிறாங்க, அப்புறம் சுற்றுலா போவதற்கு வேண்டிய வாகனங்கள், நீ போய் தங்குவதற்கு வேண்டியெல்லாம் எல்லாம் செய்திருக்கிறது. இதற்கு நீ செய்து செய்து பணத்தை சம்பாதித்து அடையலாம்.
ஆனால் உன்னுடைய ஆத்மா நீ செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நீ அதுவாகத்தான் இருக்கிறாய். அதை அடைவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னை நீ அடைய நீ என்ன செய்ய வேண்டும்? அந்த ஆத்மாவுக்கு பேர் அக்ருதம். அது செய்யப்படாதது, அது எப்பொழுதுமே இருப்பது, தோன்றுவதும் இல்லை, மறைவதும் இல்லை, அது பிறப்பும் இல்லை, மரணமும் இல்லை. அப்படிப்பட்ட உன் ஆத்மாவை நீ அடைவதற்கு நீ என்ன செய்ய வேண்டும்? செய்யப்படாததை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. செய்ய வேண்டியதை தான் செய்யணும். எது செய்யப்படாமல் எப்பொழுதும் இருக்கிறதோ அதற்கு கர்மம் தேவையில்லை என்பதை மிக தெளிவாக சுருதிகள் சொல்லியிருக்கின்றன. ஸ்மிருதி உதாரணத்தில் ஒன்று சொல்லுகிறார். இதெல்லாம் சங்கரர் சொல்கிறார். எத்திதம் வேத வச்சனம் குரு கர்ம தியஜ ச என்று வியாசர் கூறுகிறார். இது வியாசருடைய ஸ்ருதியிலே இருக்கிறது. எத் இதம் வேத வச்சனம் குரு கர்ம தியஜ ச அப்படி சொல்கிறார். குரு கர்மங்களை நீ தியாகம் செய்தால்தான் ஞானம் பெற முடியும் என்று வேத வச்சனம் இருக்கிறது என்று ஸ்மிருதி உதாரணத்திலிருந்து சங்கரர் சுட்டி காட்டுகிறார். தர்க்க உதாரணம். இப்போ இது வரைக்கும் நம்ம அனுபவத்தையும் ஸ்ருதியும் ஸ்மிருதியும் சொன்னோம். யுக்தியின் மூலமாக நீ திங்க் பண்ணி பாரு. தர்க்கத்தின் மூலம் பார்த்தாலும் கூட ஒரு பக்கம் குப்பையை கொட்டிக்கொண்டே ஒரு பக்கம் பெருக்கிட்டு இருந்தால் அது முடியுமா? நீ குப்பையை கொட்டதை நிறுத்திட்டா தான் பெருக்கிறதை நிறுத்த முடியும். இப்போ கர்மத்தம் செய்து கொண்டே இருந்தால் கர்மம் நிற்குமா என்றால் இல்லை, மேலும் மேலும் கர்மத்தை தான் அது கொடுத்து கொண்டிருக்கும். எனவே கர்த்திருத்துவ போக்திருத்துவத்தை விட கர்மத்தையும் விட்டாக வேண்டும் என்று இங்கே நாம் நிறைவு செய்கிறோம். அடுத்ததாக ஸ்ருதி சில லிங்கங்களை காட்டும். அது பேர் ஸ்ருதிலிங்கம்னு பேர். ஸ்ருதிலிங்கம்னா ஸ்ருதி என்று சொல்லக்கூடிய வேதாந்தத்தில் சில கதைகள் சொல்லப்படும், அது பேர் ஸ்ருதிலிங்கம்னு பேர். தெரிஞ்சுக்கங்க, இது முதல் வார்த்தை இப்போ தான் சொல்லியிருக்கிறோம். ஸ்ருதிலிங்கம் என்பது வேதாந்தங்களில் வருகின்ற கதைகள். அந்த கதைகளை நினைவு வச்சிட்டோம்னா உனக்கு அது சொல்ல வந்த கருத்தை நம்ம எடுத்துக்கலாம். கதைகளின் வாயிலாக கூறுதலுக்கு ஸ்ருதிலிங்கம். இங்கே இந்த பிரகதாரண்ய உபனிஷத்தில் ஒரு லிங்கம் வருகிறது, கர்மத்தினால் ஆகாது என்பது. யாக்ஞவல்கியரின் கதை. சந்நியாசம் என்பது கர்ம தியாகமும் கர்ம பல தியாகமும் என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறார். எனது என்பதை விடுவதே சந்நியாசம். சந்நியாசம் என்பது நடைமுறை பாவனைகளை மாற்றம் ஏற்படுத்திக் கொள்வதோ புது புது இடத்துல சென்று மறைந்து வாழ்வதோ எல்லாம் கிடையாது. உன் மனத்திலிருந்து எனது என்கின்ற எண்ணத்தை விடணும். எனதுன்னா உன் சுற்றத்தார், உன் உறவுகள், உன்னோட வீடு வாசல் வாகனம் இவற்றை அனுபவித்து கொண்டே எனது என்று அனுபவிக்காமல் என்னிடம் கொடுக்கப்பட்டது என்று அனுபவி.
உன் சரீரத்தின் மீதும் எனது என்ற அபிப்பிராயத்தை விடு. உன் மனம், புத்தி, அகங்காரம் ஆவற்றிலும் கூட எனது என்கிறதை நீ விட்டுவிட்டு அதே அகங்காரத்தோடு, அதே மனம் புத்தியோடு, அதே உற்றார் உறவினோடு, வீடு வாசலோடு வாழ்ந்து கொண்டு அனுபவித்து கொண்டிரு. அங்கே எனது என்பதை மட்டும் விட்டுவிடலாம். எப்பொழுதெல்லாம் நீ எனது என்று அனுபவிக்கிறாயோ அது பந்தத்தை உண்டு பண்ணுகிறது. ஒரு ஞானி இதே உலகத்திலே உங்கள் போலத்தான் வாழ்கிறான். அவனுக்கு எதனது என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. இருந்தாலும் அவனும் அன்றாடம் சாப்பிடுகிறான், அன்றாடம் தூங்குகிறான், அன்றாடம் குளிக்கிறான், அன்றாடம் உறவினர்களோடு பேசி கொண்டிருக்கிறான், உலகத்தோடு வாழ்கிறான், உபதேசம் செய்கிறான், புஸ்தகத்தை எழுதுகிறான், எதை ஒன்றாலும் செய்கிறான். ஆனால் ஒன்றில் கூட அவனுக்கு எனது என்ற அபிமானம் இல்லை. அந்த அபிமானமற்ற எனது என்ற அபிமானமற்ற நிலையைத்தான் நாம் பற்று விடுதல், சந்நியாசம் என்று சொல்கிறோம். அகங்கார மமகாரம் நீங்கப்பட வேண்டும். எனது என்பதே பற்று. எனவே எனதல்ல அனைத்தும் இறைவனது என்று இறைவனது பொருளால் நான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். என்னை அனுமதி கொடுத்த அளவுக்கு நான் பயன்படுத்துவேன். என் பிராரம்ப அனுமதி அளவு இந்த உலகத்திலே எனக்கு அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அவை அனைத்தும் எனக்கு சிவன் கொடுத்தது, எனதல்ல என்பதை நமக என்றால் எனதல்ல, சிவாய என்றால் சிவனுடையது. எந்த பொருளை எடுத்தாலும் எனதல்ல சிவனுடையது. எந்த வேலை செய்தாலும் என் செயலல்ல சிவன் செயல். எதை அனுபவித்தாலும் இது எனக்கு சிவன் கொடுத்தது, சிவன் பொருளை நான் அனுபவிக்கிறேன், எனக்கு அனுமதிக்கப்பட்டது என்று எவன் வாழ்கிறானோ அவனுக்கு தான் இந்த மந்திரம் சிவாய நமக அல்லது நம சிவாய என்பது பொருந்தும். சிவாய என்பதை உச்சரிப்பவனுக்கு நாளடைவில் பற்றின்மை உண்டாகும். நாம் அடுத்த வகுப்பிலே மந்திரத்திலிருந்து ஆரம்பிப்போம். இந்த மைத்திரேய பிராமணத்தில் முதல் மந்திரத்தில் இந்த ஆரம்பித்து இந்த 14 மந்திரத்திலும் என்ன தகவல் சொல்லப்படுகிறது என்று நாம் பார்ப்போம்.